என் பேர் சந்திரசேகருங்க. நான் பதினாலு வருஷமா வந்து கோயம்புத்தூர்ல காந்திபுரம் எட்டாவது வீதியில ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆட் ஏஜென்சி, பத்திரிகைகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கும் மற்ற பிரிண்டிங் ஆஃபீஸ் அட்வர்டைஸ்மெண்ட் வச்சு நடத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நான் இது வரைக்கும் எந்த விதமான இது வந்து நம்ம அங்கே பிரச்சனை எதுவும் பண்ணல. பதினாலு வருஷம் இருந்து நம்ம தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த வித முன்னறிவிப்பு இன்றி என் அலுவலகத்துக்குள்ள வந்து அத்துமீறி பில்டிங் ஓனருங்க எல்லாரும் சேர்ந்து என் பில்டிங்கை வந்து டெமாலிஷ் பண்ணி பில்டிங் உள்ள அலுவலகத்துக்குள்ள இருந்த அத்தனை பொருளுமே எல்லாத்தையும் கம்ப்யூட்டர் முதல் கொண்டு கணினி, என்னுடைய லேப்டாப்பு, ஐடி கார்டு பிரிண்டரு, மற்ற அதர் பிரிண்டர்ஸு, ஆஃபீஸ் ஸ்டேஷனரி எல்லாத்தையுமே வந்து என் உடைமைகள் அனைத்தையும் அவங்க வந்து நான் இது பண்ணிட்டு போயிட்டாங்க. டெமாலிஷ் பண்ணிட்டு உடைச்சிட்டு மற்ற பொருள் எல்லாம் அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து கையாண்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த பொருளும் எனக்கு இன்னும் இது வரைக்கும் வரலைங்க. அந்த இடிஞ்ச இடத்துக்கு எனக்கு எந்த விதமான இதுவும் எனக்கு இன்னும் கிடைக்கல, நியாயம் கிடைக்கல. அந்த நியாயத்துக்கு வந்து நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் இதுல வந்து கோர்ட்லயும் ஆர்டர் காப்பி வாங்கி நம்ம கொடுத்துருக்குறோம். அது இல்லாம எனக்கு காவல்துறையில வந்து எனக்கு வந்து கொஞ்சம் போதுமான சப்போர்ட் வந்து எனக்கு அவங்களுக்கும் சரியா கிடைக்காதனால நான் நூறுக்கு தகவல் கொடுத்து அந்த நூறு தகவல் கொடுத்த அடிப்படையில அவங்க காய் ஆய்வாளர்கள் வந்து அதனுடைய இதை வந்து அவங்க மேற்கொண்டாங்க. மேற்கொண்டு அதனுடைய அடிப்படையில அவங்க அந்த ஏரியா ஏரியால இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற அலுவலகத்தில் சுற்றி இருக்கிற அனைத்து பகுதியிலையும் இருக்கிற அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜையும் அவங்க வந்து செக் பண்ணி ஆய்வு நடத்தி அனைத்து அனைத்து தரப்புலையும் வந்து அவங்களுடைய இதை வந்து வாங்கியிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து அவங்க கையில வந்து ஒரு ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கு. அந்த இது தகவல் அவங்க கிட்ட நம்ம கொடுத்துருக்குறோம். அவங்க அதனுடைய அடிப்படையை வைத்து எனக்கு எஃப்ஐஆர் அவங்களும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒத்துழைப்பு போதுமான ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு எனக்கு கால அவகாசம் வந்து எனக்கு நீடிக்க எனக்கு கூடிய விரைவில் எனக்கு வந்து ஒரு தீர்ப்பு, எனக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு சொல்லி நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னால மேற்கொண்டு அந்த தொழிலும் செய்ய முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்ம பொய்யான ஒரு தவறான ஒரு நபர் வந்து அசோசியேஷன் மூலியமா நான் வந்து பத்திரிகை துறையில் இருக்கிறேன்னு சொல்லி தமிழக தேசிய ஊடக தலைவர் சங்க தலைவர்னு சொல்லிட்டு அவரு என்ன ஒரு வகையில மிரட்டுறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பேரு வந்து மோகன்ராஜுங்க. நான் வந்து ஒன்னாம் நம்பர்ல இருந்து பன்னெண்டாம் நம்பருக்குள்ள வந்து எந்த அலுவலகமும் எனக்கு வாடகை கொடுக்க மாட்டேன்னு அவங்க சங்கத்தால முடிவு பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்திருக்கு. மேற்கொண்டு நான் என் தொழிலை செய்யறதுக்கு நான் எங்க போறது எங்க வரேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலீங்க. நானும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் டைம் கேட்டேங்க. இந்த ஸ்கூலு காலேஜ் கல்லூரி வச்சு நம்பி தான் என்னோட பொழப்பு ஓடிட்டு இருக்கு. மேற்கொண்டு வந்து எனக்கு ஒரு ரெண்டு மாசம் டைம் தரேன்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு மாசத்துக்கு மேல இன்னும் ஒரு ரெண்டு மாசம் கொடுங்க, டைம் கொடுங்க, அதுக்கு அதுக்கு வரைக்கும் நான் இங்க இருக்கிறேன். ஒரு அட்ரஸ் நான் மாத்துறதுக்கு எனக்கு போதுமான கால அவகாசம் கொடுத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு என்னோட வர என்னோட தொழில் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிற கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு அட்ரஸ் கம்யூனிகேஷன் வரும் அப்படின்றதுக்கோசரம் நான் அங்க நின்றுட்டு கேட்டுருக்கிறேங்க. ரெண்டு மாசத்துக்கு மேல உங்களுக்கு டைம் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அவங்க எனக்கு கொடுத்த தகவலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு தான் சொன்னாங்க. மெசேஜ் வாட்ஸ்அப்ல வந்துச்சுங்க. அதுக்கு மீறி வந்து பாத்தீங்கன்னா என்னோட தகவல் வந்து பதினாறு பதினஞ்சு பதினெட்டு ஏப்ரல்ல வந்து நான் உங்கள்ட்ட வரோம், எங்களை கால் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
அதுக்கப்புறம் சொல்லி குடிச்சு ரெண்டு வாரத்துக்குள்ளேயே மறுபடியும் போனை பண்ணி ஒன்னாம் தேதி காலி பண்ண காலி பண்ண இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டு என்னை மிரட்டி பில்டிங் வந்து யாரும் இல்லாத டைம்ல நள்ளிரவு ரெண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ள அந்த பில்டிங் மொத்தம் என்னோட ஆபீஸ் அலுவலகத்தில் இருக்கிற அத்தனை உடைமைகளையும் பர்னிச்சரு, அந்த ஆபீஸ்ல இருக்கிற கம்ப்யூட்டர் எல்லாத்தையுமே சேதப்படுத்தி எல்லாம் உடைச்சிட்டு இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான தகவலும் கொடுக்கலீங்க. நான் இப்ப நடு ரோட்ல இதான் நிக்கிறேன். நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு நிக்கிறேன். எனக்கு வந்து பத்திரிகை நண்பர்கள் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ஆகணும். இங்க இருக்கிற மாநகராட்சி சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், காவல்துறை எனக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில கோர்ட்டு மூலியமாவோ இது மூலியமாவோ எடுத்துட்டு இருக்கிறேன். மேற்கொண்டு எனக்கு வந்து உங்க மூலியமா எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா சிட்டி நடுவுல கிராஸ் கட் ரோட்ல ஒரு ஆர்ட் ஆஃப் சிட்டிக்குள்ள ஒரு தொழில் பண்ற இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா இது வந்து நம்ம வந்து அவ்வளவு இதா எடுத்துக்கூடாது. எனக்கு நடந்த இந்த பாதிப்பு இனி எந்த தொழிலுக்கும் எந்த நிறுவனத்துக்கும் யாருக்குமே நடக்கக்கூடாது. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க எனக்கு வந்து காவல்துறை எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேற்கொண்டும் எனக்கு வந்து தூரிதமா எனக்கு வந்து நின்று அவங்க வந்து எனக்கு எனக்கு உதவி பண்ணணும்னு நான் ஆய்வாளர்களையும் கமிஷனர் சாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கங்க. அண்ணா அண்ணா.